கட்டெறும்பு. அது ஒரு கிராமத்துச் சாலை. அந்தச் சாலையிலே ஒரு பாழ்மண்டபம். பாழ் மண்டபத்துக்கு எதிரே ஒரு வேலமரம். அந்த வேலமரத்தின் தயவில் அதைப் பற்றி படர்ந்திருக்கிறது ஏதோ ஒரு காட்டுக்கொடி. காட்டுக்கொடி தண்டு முற்றி தலை கிழடு தட்டி விட்டதால் ஒரு பழுப்பு இலை மட்டும் உதிராமல் பூமியை நோக்கி வரம் கேட்கிறது. தண்டின் வேர்ப்பகுதியை ஒட்டி வேலமரத்தில் ஒரு பொந்து. பொந்து வாயிலில் பழுப்பு இலைக்கு நேர்கீழே ஒரு சிறு மண்ணுருண்டை. மீசையை நீவி விட்டுக்கொண்டு கம்பீரமான ஆகிருதியுடன் வெளியே வந்தது ஒரு பெரிய கட்டெறும்பு. உலகத்தை பார்த்து ரொம்ப நாளாச்சு என்று முனகிக்கொண்டே ஏகாந்தமான வனத்தில் தன்னிச்சையுடன் திரியும் ஒரு சிங்கத்தைப் போல் தலையை ஒரு கோடியிலிருந்து மறு கோடிக்கு திருப்பி உலகத்தை நோட்டம் விட்டது எறும்பு. அவசர அவசரமாய் அதன் எதிரே வந்தது ஒரு சிற்றெறும்பு. என்னடா பயலே, சௌக்கியமா என்று கர்ஜனை புரியும் தோரணையில் சிற்றெறும்பை பார்த்து குசலம் பேசியது கட்டெறும்பு. கேட்ட கேள்விக்கு பதில் கூட சொல்ல முடியாமல் நடுநடுங்கி போய் வந்த வழியை பார்த்து கொண்டு ஓட்டம் பிடித்தது சிற்றெறும்பு. உடம்பில் பயம் இருக்கிறதா? பிழைத்து கொள்வாய் போ என்று முனகிக் கொண்டே மறுபடியும் மீசையை நீவி விட்டு கொண்ட கட்டெறும்பு எழுந்து நின்று உலகத்தை பார்க்க தலையை நிமிர்த்தும் பொழுது, இதென்ன குறுக்கே என்னவோ மறைக்கிறதே? ஓ, இந்த மலைதானா? இரண்டடி முன் நகர்ந்து வந்து மண்ணுருண்டையின் மேல் தனது முன்கையை வைத்து கொண்டு தலை நிமிர்ந்து சந்தையிலிருந்து திரும்பி வரும் மனிதர்களை பார்த்தது. கதாயுகத்தை பூமியில் ஊன்றிக்கொண்டு நிற்கும் பீமசேனனை பற்றி அதற்கு தெரியுமோ என்னவோ? அதன் பாவனை அப்படித்தான் இருந்தது. யாரது? மனுஷ பசங்களா? சுத்த சோம்பேறிகள். திடீரென்று அதற்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. உலகில் மனுஷ பசங்க ஜாஸ்தியா, நம்ம எறும்பு கூட்டம் ஜாஸ்தியா? யோசித்து யோசித்து பார்த்தது. அந்த கணக்கு அதற்கு சரி வரவில்லை. அவர்களில் யாரையாவது கூப்பிட்டு கேட்டால் என்ன? அதுவும் சரிதான். மண்ணுருண்டைக்கு பின்னே நின்று தலையை நீட்டி இரண்டு கைகளையும் உயர்த்தி கொண்டு கடுகு பிளந்தென்ன வாயை திறந்து, ஏ மனுஷ பயல்களா, உங்களில் ஒருவன் இங்கே வாருங்கள் என்ற கர்ஜனை புரிந்தது. அவ்வளவுதான். சாலையில் போய்க் கொண்டிருந்த மனிதர்கள் எல்லாம் சிதறி ஓடினர். பாழ் மண்டபத்தில் ஓடி ஒளிந்து கொண்டனர். அடடே, என்னை கண்டு உங்களுக்கு இவ்வளவு பயமா? அட கோழப்பயல்களா என்று கைகளை தட்டி ஆரவாரித்து கொண்டு மண் உருண்டையை சுற்றி சுற்றி ஓடி வந்தது கட்டெறும்பு.
என்ன இது? இந்த வெய்ய காலத்திலே திடீர்னு மழை புடிச்சுக்கிடுத்தே? கோடை மழை அப்படித்தான். பாழ் மண்டபத்திலிருந்த மனிதர்கள் பேசிக்கொண்ட வார்த்தைகள் எறும்புக்குக் கேட்டது. மழையா? என்று அதிசயித்தது எறும்பு. இது என்னடா சுத்த பைத்தியக்காரத்தனமா இருக்கே! மழையாமில்ல? நான் கூட வெளியே தானே நிற்கிறேன். வானம் என்னமோ இருட்டி இருக்குங்கிறது வாஸ்தவம்தான். அதுக்குள்ளே இவ்வளவு பயமா? சுத்த பயந்தாங்கோலி பசங்க. மழையாம் மழை என்று அட்டகாசமாக சிரித்து கொண்டு குதித்தது எறும்பு. இந்த மனுஷங்களே இப்படிதான், ஒன்றுமில்லாததுக்கெல்லாம் பிரமாதப்படுத்துவாங்க என்று மனிதர்களை நினைத்து வியந்து கொண்டிருக்கையில் வானம் பளீரென ஒளிவிட்டு பிரகாசித்தது. பாழ் மண்டபத்தில் ஒதுங்கிய மனிதர்கள் நடையை கட்டினர். எறும்பின் கேலிச் சிரிப்பு அவர்கள் காதில் விழவில்லை. சற்று நேரத்தில் பூமியில் படிந்த நீர்த்திவலைகளிலிருந்து ஆவி கிளம்பியது. உஷ்ணம் தகித்தது. மற்றொரு கூட்டம் சாலையில் நடந்து கொண்டிருந்தது. உஸ்! அப்பா, என்ன புழுக்கம் என்று ஒருவன் விசிறிக்கொண்டான். வேலமரத்தில் படர்ந்திருந்த கொடியிலுள்ள பழுப்பு இலையில் படிந்திருந்த நீர்த்துளிகள் ஒன்றொன்றாய் உருண்டு நடுக்காம்பில் சேர்ந்து பெரிய முத்தாய் திரண்டது. திரண்ட முத்து மெல்ல மெல்ல உருண்டது. கீழே இருந்த மண்ணுருண்டையின் மீது அரோகணித்திருந்த கட்டெறும்பின் தலையில் விழுந்த நீர் முத்தைத் தொடர்ந்து பழுப்பு இலையும் உதிர்ந்து மண்ணுருண்டையின் மீது விழுந்தது. ஐயோ, பிரளயம், பிரளயம்! வானம் இடிந்து விழுந்து விட்டதே என்று கதறியவாறு பழுப்பு இலையை நீக்கிக் கொண்டு வெளியே வந்த கட்டெறும்பு மண்ணுருண்டை கரைந்திருப்பதைக் கண்டு கூக்குரலிட்டது. அடே மனிதர்களே, பிழைத்துப் போங்கள், சீக்கிரம் ஓடுங்கள், பிரளயம் வந்துவிட்டது, ஓடுங்களடா ஓடுங்கள் என்று அலறியவாறு என்ன செய்வது என்று தெரியாமல் பரபரத்து முன்னும் பின்னும் ஓடியது. அப்பா, என்ன உஷ்ணம் என்று மேல் துண்டை வீசிக்கொண்டு ஒருவன் மரத்தடியில் ஒதுங்கினான். அட பைத்தியக்கார மனிதர்களே, ஒன்றுமில்லாததற்கெல்லாம் உலகமே புரண்டு விட்டதாக ஓடுகிறீர்களே, இப்பொழுது பேராபத்து விளைந்துவிட்ட சமயத்தில் முட்டாள்தனமாக நடந்து கொள்கிறீர்களே, சீ, உங்கள் முகத்தில் விழிக்கக்கூட வெட்கமாய் இருக்கிறது. நான் இப்பொழுது எப்படி என்னை பாதுகாத்துக் கொள்வேன்? பிரளயம் வந்துவிடும் போலிருக்கிறதே என்று கூறியவாறு விழுந்தடித்து ஓடி தனது பொந்துக்குள் போய் புகுந்து கொண்டது கட்டெறும்பு.